Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து கடுமையாக நம்ம உழைப்போம். ஆனால் அதற்கான பலனை வந்து நம்மளால் அனுபவிக்கவே முடி முடியாது. இதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். இந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு பல வழிகள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு வழி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, டச் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது இந்த ஈவில் ஐ ஹேங்கிங்கை பற்றி தான். இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு டர்க்கிஷ் ப்ளூ கலரில் மூணு ஹார்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அந்த ஈவில் ஐ இருக்குது. அதில் ஒரு ப்ளூ கலர் ரிப்பனில் டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இது காரில் மாட்டிக்கலாம், வாசலில் மாட்டலாம், வீட்டில் ஜன்னலில் மாட்டலாம், எல்லார் பார்வையும் படுற இடத்துலையும் மாட்டிக்கலாம். நல்ல எண்ணங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே போல் தான் தீய எண்ணங்களுக்கும் வந்து பவர் இருக்குது. பிஸ்னஸ் நல்லாவே போயிட்டுருக்கோம், திடீர்னு ரொம்ப டல்லாகும். பணம் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு பண வரவு ரொம்ப கம்மியாகும். வீட்டில் செலவுகள் அதிகமாகும். வீட்டில் நல்லா இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், பசங்க திடீர்னு படிக்க மாட்டாங்க. நிறைய இந்த மாதிரி விஷயங்கள், களவு போகும் வீட்டில். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நீங்களே புரிஞ்சிக்கலாம் வீட்டில் நிறைய திருஷ்டி பட்டுடுச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் மாட்டுறது வந்து மிக முக்கியம். இது வந்து கிரேக்கர் காலத்திலிருந்தே சிக்ஸ்த்து பிசி அந்த காலத்துலேருந்தே எல்லோரும் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையாது. அவங்க இந்த சிம்பலை வந்து அவங்களோட கப்ஸ்லெல்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்களாம், பெயிண்டிங்ஸ்லெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்களாம். அந்த மாதிரி தான் அவங்க அப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பழங்காலத்தில் பழங்காலத்துலேருந்து மக்கள் யூஸ் பண்ணிட்டு வர சிம்பல் இது ஈவில் ஐன்றது. இதுலேயே வந்து நகைகளெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பிராஸ்லெட் போட்டுக்கிறாங்க, டாலர் மாதிரி போட்டுக்கிறாங்க, பர்ஸில் வச்சுக்கிறாங்க, வீட்டில் அங்கங்கேயும் தொங்க விடுறாங்க, பெயிண்டிங் மாதிரியும் வால்லையும் மாட்டுறாங்க. இப்போ பொதுவாக வந்து ஒரு பொ புது வீடு கட்டினீங்கனாவே உங்களுக்கு தெரியும் நிறைய திருஷ்டிப்படும். அந்த மாதிரி புது வீடு கட்டும்போது தென்மேற்கு திசையில் ஒரு சிகப்பு கலர் துணியை வந்து பறக்க விட்டோம்னா வர்றவங்களோட கண் திருஷ்டி வந்து அந்த வீட்டு மேலே படாது அப்படிங்கிறாங்க. ஸ்வஸ்திக் சிம்பிள் கூட நம்ம வைக்கலாம். அதே போல் மாவிலை தோரணம் எப்படி கட்டுறோமோ அதே போல் அசோ அசோகா மரத்தோட இலைகளை தோரணம் கட்டி நம்ம வாசலில் கட்டும்போது கண் திருஷ்டி வந்து குறையும் அப்படிங்கிறாங்க. நம்ம யூஸ்வலாக நம்ம செய்கிறது கோமியம் வந்து வீட்டில் தெளித்தாலும் கண் திருஷ்டி குறையும். வீட்டில் வாசலில் முன்னால் ஒரு கண்ணாடி வைக்கும்போது அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், தீ எண்ணங்களோட வரவங்களோட அந்த எண்ணங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். அந்த மாதிரியும் வந்து மிரர் வைக்கலாம்.
இவங்க வந்து இந்த கிரேக்கர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க தலகாணி கடியில் மோதிரங்கள், அப்புறம் பூண்டு, அப்புறம் வந்து நிறைய இண்டிகோ ஸ்டோன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்களாம் தூங்கும்போது. இதெல்லாம் வந்து அவங்க திருஷ்டியை கழிக்கக்கூடிய செய்யக்கூடிய வழிமுறைகள். இந்த ஸ்டோன் வந்து அல்ட்ராமரின் ப்ளூ கலரில் இருக்குது. இங்கே ஒயிட் கலர் ஒரு சர்க்கிள் இருக்குது, நடுவில் ஒரு லைட் ப்ளூ இருக்குது, நடுவில் ஒரு பிளாக் டாட் இருக்குது. இதுதான் வந்து ஈவில் ஐ அப்படின்றாங்க. இதை நம்ம மாட்டும்போது யாராவது தீ எண்ணங்களோட நம்ம மேலே மேலே வந்து பொறாமைப்படுறவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த எண்ணங்கள் வந்து தாக்காது. அவங்க வந்து இந்த கலரில் அட்ராக்ட் ஆகிடுவாங்களாம். இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவங்க வந்து மனம் லயிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அவங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து கேன்சல் ஆகிடுமா, நியூட்ரலைஸ் பண்ணிடுமா. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பிரைட் கலர்ஸில் வந்து இதை சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு கதையும் சொல்லுவாங்களாம். ஒரு கடலில் வந்து ஒரு பெரிய பாறை இருந்ததாம். அதை தகர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நூறு பேர் வந்து அதை நகர்த்த முய முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்களால முடியவே இல்லை. அவங்க வெடியெல்லாம் வச்சுருக்காங்க, அப்பயும் முடியல. அப்போ ஒருத்தன் சொன்னான்னா, நம்ம ஊரில் பொறாமை பிடிச்சவன் ஒருத்தன் இருக்கான், அவனை கூட்டிகிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்களாம். அந்த ஆள் வந்து அந்த பாறையை பார்த்துட்டு என்ன இவ்வளோ பெரிய பாறையா அப்படின்னு பார்த்து சொன்னதுமே அந்த பாறை தானாக தகர்ந்துடுச்சான். அவ்வளோ பெரிய பாறையே உடைக்கக்கூடிய தன்மை வந்து அந்த பொறாமை பிடித்தவர்களோட கண்கள் பார்வையில் இருக்குது அப்படின்றது விளக்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் இந்த கதை சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு அம்மா வந்து குழந்தை பெற்றாங்களாம். அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருந்ததாம். சப்பி சீக்ஸ் ரோசியாக இருந்ததாம். எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைன்னு சொல்லிட்டு போனாங்களாம். அதுக்கு அடுத்த நாளே அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சான். அன்னையிலிருந்து அங்கே பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிம்பல் இருக்கிற ஒரு சின்ன டாலரை அவங்க சட்டையில் குத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். இன்றைக்குமே வந்து நிறைய டர்க்கிஷ் பீப்புளெல்லாம் குழந்தைகள் பிறந்ததுமே ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இந்த சிம்பலை வந்து இருக்கிற மாதிரி போட்டு விடுவாங்களாம். இதெல்லாம் வந்து இந்த ஈவிலை பற்றின கதைகள். இது இந்த ஈவிலை வந்து நம்ம வீட்டுக்கு வந்த பின்னால் ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு விரிசல் விட்டாலோ இல்லை கீழே விழுந்து உடஞ்சிட்டாலோ கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டியெல்லாம் அதை கிரகிச்சிட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு வேறு நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த ஈவில் ஐயில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இங்கே மூணு ஹார்ஸ் இருக்குது. இந்த மூணு ஹார்ஸுமே வந்து ஒரு ஜோடியாக் சிம்பல், வெல்த்து குறிக்கிறது, லக்கை குறிக்கிறது அப்படிங்கிறாங்க. அதோட ஈவில் ஐயும் இருக்கும்போது ரொம்ப நல்லதுன்றாங்க. இந்த மாதிரி ஹார்ஸ் மட்டும் கிடையாது, எலிஃபென்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இதே போல் பாருங்கள், இங்கேயும் குட்டி குட்டி ஈவில் ஐ இருக்குது. இந்த மாதிரி ஈவில் ஐ இருக்கிற மாதிரியும் இங்கே உங்களுக்கு தெரியும். இங்கே ஒரு சின்ன பீடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தனி பீட்ஸ் ஸ்ட்ரிங்காக இருந்தால் கூட நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் வெளியில் போகும்போது இதெல்லாம் வெக் வைக்கும்போது உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பு. நிறைய இடங்களுக்கு போவீங்க வேலை நிமித்தமாக. அப்போது உங்கள் வளர்ச்சியை கண்டு நிறைய பேர் பொறாமை கொள்வாங்க. அந்த பொறாமை உணர்வு வந்து உங்களை தாக்கக்கூடாது.
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம்ம இதில் நம்ம சொல்லுவோம். அதுதான் இது. அடிக்கடி நம்ம வீட்டில் பாட்டிங்களெல்லாம் திருஷ்டி சுற்றி சுற்றி போடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம மேலே இருக்கிறத அகற்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கேன்சல் பண்ண தான். நம்ம வெளியில் போகும்போது இதை பர்ஸ்லேயும் வச்சுக்கிற மாதிரியும் வருது. அந்த லிங்க், அந்த பேஜ் லிங்க் அப்படியே உங்களுக்கு தரேன். உங்களுக்கு எது தேவைன்னாலும் வாங்கிக்கோங்க. அமேசானில் தான் நான் வாங்கினேன். இது நம்ம வீட்டு வாசலில் வந்து முன்னால் வந்து மாட்டிக்கலாம், ஜன்னலில் மாட்டலாம், ஹாலில் மாட்டலாம், பார்வையில் படுற மாதிரி நீங்கள் இதை மாட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you.